ஆ, ஐயா ஐயா இல்லை, அப்படி எடுத்துக்க முடியாது, ரெண்டு ஹீரோ.
ஹீரோ நீங்க தானே?
ரெண்டு ஹீரோ
ஸோ எங்களுக்கு எனக்கு பயங்கர ஹாப்பி என்னன்னா, படம் வந்து இவ்வளோ நிறைய இவ்வளோ பேர் வந்து எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை வந்து எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிருச்சுங்கிறத வகையில் பயங்கர சந்தோஷம் ஒன்று. இன்னொன்று, அண்ணனுக்கு வந்து டபுள் டபுள் தமாக்கா.
டபுள் டமாக்கா.
அந்த மாதிரி அண்ணன் வந்து ரெண்டு சைட்லேயுமே ரொம்ப நல்லா டெஸ்ட்டு டி டுவெண்ட்டி ரெண்டுத்துலேயும் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பயங்கர, எங்களுக்கு வந்து ரெண்டு படமும் ரொம்ப நல்ல ரிசப்ஷன் வந்ததில் பயங்கர பெரிய பெரிய சந்தோஷம். சோமண்ணாக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள்.
நன்றி. ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்குது. இதே மாதிரி நக்கலைட்ஸ் டீமுக்கும் இந்த வருஷம் மிகப்பெரிய தொடக்கம்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய தொடக்கத்தில் ஒரு ரெண்டு படங்கள் வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆன ரெண்டு படங்கள், எஸ்பெஷலி குடும்பஸ்தன் மெகா ஹிட் ஆகிருக்குது, பாட்டில் ராதாவும் ஹிட் ஆகிருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதான் என்னுடைய first time Coimbatore theatre visit. எனக்கு கோயம்புத்தூர் ரொம்ப பிடிச்ச ஊர். ரொம்ப நல்ல மனுஷங்க, நல்ல சாப்பாடு கிடைக்கிற இடம். இவர் பிரசன்னா ரைட்டர், ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு படம் பண்ணும்போது. அவர் ராஜேஷ் டைரக்டர் டைரக்டராக ஒர்க் பண்ணார் அவங்க இதில்.
டைரக்டராக ஒர்க் பண்ணார்.
ஸோ இவர் மியூசிக் டைரக்டர். ரொம்ப சந்தோஷம். அவங்க ஹீரோயின் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்கிறோம்.
எஸ்,
இது மாதிரி படத்தை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்லாம் விட்டுறாதீங்க. தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு வேற ஒரு அனுபவத்தை கொடுக்கும்.
எங்களுக்கு எங்களுக்கு
உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியமானது. அதை விட்டுறாதீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
thank you.